வணக்கம். ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா அது நல்ல ஸ்டாக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இது நம்ம எல்லார் மனசுலயும் வர்ற ஒரு பெரிய கேள்வி. புகழ்பெற்ற முதலீட்டாளர் பீட்டர் லிஞ்ச் இதுக்காகவே ஒரு சூப்பரான செக்லிஸ்ட் வச்சிருக்கார். இன்னைக்கு அந்த செக்லிஸ்ட்டை ரொம்ப எளிமையா நாம புரிஞ்சுக்கிற மாதிரி பார்க்க போறோம். நல்ல பங்குகளை தேர்ந்தெடுக்கிறது ஒரு பெரிய சவால் மாதிரி தோணலாம் இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க, பீட்டர் லிஞ்ச் நமக்காக ஒரு தெளிவான வழியை காட்டியிருக்காரு. வாங்க, அந்த வழியில பயணிக்க ஆரம்பிக்கலாம். இந்த பயணத்துல நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல எந்த ஸ்டாக்கா இருந்தாலும் நாம கேட்க வேண்டிய சில பொதுவான கேள்விகள். அடுத்து ஸ்டாக்ஸ ஆறு வகையா எப்படி பிரிக்கிறதுன்னு பார்ப்போம். அப்புறம் ஒவ்வொரு வகைக்கும் என்ன ஸ்பெஷலா கவனிக்கணும்னு தெரிஞ்சுக்குவோம். கடைசியா லிஞ்சோட சில கோல்டன் ரூல்ஸ். இது உங்க முதலீட்டு பயணத்துக்கு ஒரு சூப்பரான மேப் மாதிரி இருக்க போகுது. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு டாக்டர் பேஷண்ட்டை செக் பண்ணும்போது முதல்ல பல்ஸ், பிளட் பிரஷர் மாதிரி பேசிக் விஷயங்களை பாப்பார் இல்லையா? அதே மாதிரி தான் எந்த ஒரு ஸ்டாக்கையும் ஆழமா அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி நாம சில அடிப்படை கேள்விகளை கேட்கணும். ஒரு கம்பெனி எந்த வகை, அதுல என்ன ஸ்பெஷல்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அடிப்படை விஷயங்களை சரி பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அந்த கம்பெனியோட ஒட்டுமொத்த ஹெல்த்தை பத்தி நமக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் கொடுக்கும். இதை வச்சுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். ஒரு கம்பெனியோட ஆரோக்கியத்தை எப்படி செக் பண்றது? சில முக்கியமான அறிகுறிகள் இருக்கு. முதல்ல பிஇ ரேஷியோ. இது ரொம்ப அதிகமாவும் இல்லாம அந்த இண்டஸ்ட்ரிக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். அடுத்து பெரிய இன்வெஸ்டிங் கம்பெனிகள் இன்னும் இந்த ஸ்டாக்கை கவனிக்கலையா? அப்போ நமக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இன்சைடர்ஸ், அதாவது கம்பெனியை நடத்துறவங்களே பங்குகளை வாங்கினா யோசிச்சு பாருங்க, அவங்கள விட கம்பெனியோட ஃபியூச்சர் யாருக்கு நல்லா தெரியும்? இது ஒரு சூப்பரான சிக்னல். கூடவே வருமானம் ஸ்டெடியா இருக்கா, கடன் கம்மியா இருக்கா, கையில பணம் நல்லா இருக்கான்னு பார்த்தாலே போதும், அந்த கம்பெனி ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிரும். ஓகே, இப்ப நாம அடுத்த கட்டத்துக்கு போலாம். எல்லா கம்பெனிகளும் ஒண்ணு கிடையாது. அதனால பங்குகளை அதோட கேரக்டருக்கு ஏத்த மாதிரி வகைப்படுத்துறது ரொம்ப முக்கியம். இதை தான் பீட்டர் லிஞ்ச் திரும்ப திரும்ப சொல்றார். பீட்டர் லிஞ்சோட தத்துவமே இதுதாங்க. நீங்க ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி அது என்ன மாதிரியான கதைன்னு தெரிஞ்சுக்கணும். அது வேகமா வளரப்போற ஒரு த்ரில்லர் கதையா, இல்ல நிதானமா போற ஒரு குடும்ப கதையா? இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே அந்த ஸ்டாக்கு கிட்ட இருந்து எதை எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்க கூடாதுன்னு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். இங்க பாருங்க, பீட்டர் லிஞ்ச் பங்குகளை இந்த ஆறு வகையா பிரிக்கிறார். மெதுவாக வளர்பவை, இது பெரும்பாலும் டிவிடெண்டுக்காக வாங்குறது. திடமானவை, இது மெக்டானல்ட்ஸ் மாதிரி பெரிய ஸ்டேபிளான கம்பெனி. வேகமாக வளர்பவை, ராக்கெட் வேகத்துல வளரக்கூடிய சின்ன கம்பெனிகள். சுழற்சி சார்ந்தவை, பொருளாதாரத்தை பொறுத்து ஏறும் இறங்கும். மீண்டு வருபவை, பெரிய அடியில இருந்து மீண்டு வர முயற்சி பண்ற கம்பெனிகள். கடைசியா சொத்து மதிப்புள்ளவை, அதாவது மார்க்கெட் இன்னும் கண்டுபிடிக்காத மறைக்கப்பட்ட புதையல் மாதிரி. சரி, இப்போ பங்குகளை எப்படி வகைப்படுத்துறதுன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? ஒவ்வொரு வகை பங்குக்கும் நம்ம என்னென்ன ஸ்பெசிஃபிக்கான கேள்விகளை கேட்கணும்னு பார்க்கலாம். இது நம்ம அனாலிசிஸை இன்னும் ஷார்ப் ஆக்கும். முதல்ல திடமானவை, அதாவது ஸ்டால்வார்ட்ஸ். இவை ரொம்ப நம்பகமான பெரிய நிறுவனங்கள். ஆனா இங்க முக்கியமான விஷயம், இதுக்கு அதிக விலை கொடுத்து வாங்கிடக்கூடாது. ஸ்லோ குரோவர்ஸ்ல நம்ம கவனம் டிவிடெண்ட் மேல இருக்கும். ஆனா ஸ்டால்வார்ட்ஸ்ல கரெக்டான விலையில வாங்குறதான் கேமே.
ஒரு ஸ்டால்வார்ட் ஸ்டாக்கை செக் பண்ணும்போதோ அதோட பிஇ ரேஷியோ நியாயமா இருக்கான்னு பாருங்க. அடுத்து பீட்டர் லிஞ்ச் சொல்ற டிவர்சிஃபிகேஷன் இருக்கான்னு பாருங்க. அதாவது சம்பந்தமே இல்லாத வேற பிசினஸ வாங்கி கஷ்டப்படுறாங்களான்னு. நல்லா கிரிக்கெட் ஆடுற ஒருத்தர் திடீர்னு சினிமாவுக்கு போய் சொதப்புனா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இதுவும். கடைசியா போன ரெசெஷன் டைம்ல இந்த கம்பெனி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னு பாருங்க. அது அதோட உண்மையான பலத்தை காட்டும். இப்போ ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஆனா கொஞ்சம் ரிஸ்கான வேகமாக வளர்பவை, அதாவது ஃபாஸ்ட் க்ரோவர்ஸ் வகைக்கு வருவோம். இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அதோட வளர்ச்சிக்கு ஏத்த விலையில அது இருக்கா இல்லையா என்பதுதான். ஃபாஸ்ட் க்ரோவர்ஸை மதிப்பிடுறதுக்கு பிஇஜி ரேஷியோ ஒரு சூப்பரான டூல். இது என்னன்னு குழப்பிக்காதீங்க, ரொம்ப சிம்பிள். கம்பெனியோட பிஇ ரேஷியோவை அதோட வளர்ச்சி விகிதத்தோட ஒப்பிடுறது தான் இது. உதாரணத்துக்கு ஒரு கம்பெனியோட வளர்ச்சி இருபது சதவீதம், அதோட பிஇயும் இருபதுனா பிஇஜி ரேஷியோ ஒன். இந்த ரேஷியோ ஒன் அல்லது அதுக்கு கீழே இருந்தா அந்த ஸ்டாக் நியாயமான விலையில இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஃபாஸ்ட் க்ரோவர் ஸ்டாக்கை பார்க்கும்போது அதோட பெக் ரேஷியோ சரியா இருக்கான்னு செக் பண்ணுங்க. அந்த கம்பெனி இன்னும் பல மடங்கு பெருசாக வாய்ப்பு இருக்கா, அவங்களோட விரிவாக்க திட்டங்கள் வேகமா போகுதா, ரொம்ப முக்கியமா பெரிய இன்வெஸ்டிங் கம்பெனிகள் கண்ணுல இது இன்னும் படலைன்னா நமக்கு அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட், நமக்கு நல்ல லாபம் பார்க்க வாய்ப்பு அதிகம். இப்ப நாம சில ஸ்பெஷல் கேஸ் ஸ்டாக்ஸ பார்ப்போம். இதுல முதல்ல வர்றது மீண்டு வருபவை, அதாவது டேர்ன் அரவுண்ட்ஸ். இதுல ரிஸ்க் அதிகம், ஆனா ரிவார்டும் அதிகம். ஒரு கம்பெனி பெரிய சரிவில இருந்து மீண்டு வரும்போது அதுல இன்வெஸ்ட் பண்ணா ஜாக் பாட் அடிக்கலாம். ஆனா இங்க ஒரே ஒரு கேள்விதான் முக்கியம், இந்த கம்பெனி பொழைக்குமா? இது மாதிரியே சைக்கிளிக்கல்ஸ், ஆசெட் பிளேஸும் ஸ்பெஷல் வகைகள் தான். ஒரு மீண்டு வரும் கம்பெனியை அனலைஸ் பண்ணும்போது அவங்க கையில எவ்வளவு பணம் இருக்கு, கடன் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அவங்களோட மெயின் பிசினஸ் திரும்பவும் ட்ராக்ல வருதான்னு கவனிக்கணும். மத்த ஸ்பெஷல் வகைகளை பொறுத்தவரை சுழற்சி சார்ந்த ஸ்டாக்ஸ்க்கு பொருளாதாரம் எப்படி இருக்கு, கம்பெனியோட இன்வென்டரி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சொத்து மதிப்புள்ள ஸ்டாக்ஸ்க்கு அந்த மறைக்கப்பட்ட சொத்தோட உண்மையான மதிப்பு என்னன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். இந்த மூணு வகைக்குமே ரொம்ப ஆழமான ரிசர்ச் அவசியம். ஓகே, கடைசியா பீட்டர் லிஞ்ச் நமக்கு கொடுக்கிற சில கோல்டன் ரூல்ஸ். இதெல்லாம் காலத்தால் அழியாதது, எல்லா இன்வெஸ்டர்ஸும் மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான ஆலோசனைகள். வின்னர்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு லிஞ்ச் சில சிம்பிளான வழிகளை சொல்றாரு. எல்லாரும் பேசுற ஸ்டாக்கை விட்டுட்டு யாரும் கண்டுக்காத கொஞ்சம் போரிங்கான பிசினஸ் பண்ற கம்பெனிகளை பாருங்க. அதுல நல்ல முதலீடு ஒளிஞ்சிருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட சின்ன மார்க்கெட்ல ராஜாவா இருக்கிற கம்பெனிகள், இல்லனா அவங்க ஷேர்ஸ அவங்களே திரும்ப வாங்குற கம்பெனிகள் மேல ஒரு கண் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கம்பெனிகள் தங்களை நம்புதுன்னு அர்த்தம். ஜெயிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தப்பு பண்ணாம இருக்கிறது. ரொம்ப ஹாட் டாபிக்கா இருக்கிற ஸ்டாக்ஸை கூடுமானவரை தவிர்த்துடுங்க. ஒரு கம்பெனி சம்பந்தமே இல்லாத பல தொழில்ல இறங்குனா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. புக் வேல்யூ மட்டும் பார்த்து ஒரு ஸ்டாக்கை வாங்காதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், பொறுமையா இருங்க. ஒரு செடி நட்டா அது வளர்ந்து பழம் கொடுக்க எவ்வளவு டைம் எடுக்குமோ அதே மாதிரி தான் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும். அவசரப்பட்டா நஷ்டம்தான். இந்த முழு அனாலிசிஸோட சாராம்சத்தை பீட்டர் லிஞ்சோட இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. நாம ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு எவ்வளவு ரிசர்ச் பண்றோம் இல்லையா, அதே அளவுக்காவது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை முதலீடு பண்றதுக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணணும். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.